தமன்னாவால கணவரோடு நடந்த சண்டை. அவரை இப்போ ஃபாலோ பண்ணல. வெளிப்படையாவே சொன்ன ரம்பா. நடிகை ரம்பா தன்னோட கணவரை தான் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாத காரணம் பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவரோட பிரச்சனை ஏற்படுறதுக்கு நடிகை தமன்னா தான் காரணம் அப்படின்னு ரம்பா பேசியிருக்கக்கூடிய நிலையில இது அதிகமான கருத்துக்களை பெற்று வருது. நைன்டிஸ் கிட்ஸ்களோட ஃபேவரட் நடிகைகள்ல ஒருத்தரான ரம்பா இப்போ சினிமாவை விட்டு விலகி இருக்காங்க. சொந்தமா பிசினஸ் நடத்திட்டு வராங்க. ஆனாலும் தன்னோட கணவர் கூட வெளிநாட்டுல குடும்பத்தோட செட்டில் ஆயிருக்காங்க. சினிமாவை விட்டு விலகி ரம்பா சமீபத்துல கோயம்புத்தூர்ல கிச்சன் பிசினஸ் தொடங்கி இருக்காங்க. தன்னுடைய ரெண்டாவது கிளையை தொடங்கி இருக்கக்கூடிய அவங்க நேரடியா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டும் இருந்தாங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆரம்பிக்கும் போது ரம்பா தன்னால வர முடியல அப்படின்னும், அதனால ரெண்டாவது பிரான்ச் ஆரம்பிக்கும் போது நான் வந்துட்டேன் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதோட தனக்கு வாழ்க்கை தொடங்குனது கோயம்புத்தூர்ல தான் அப்படின்னும், தன்னுடைய முதல் படத்தோட ஷூட்டிங் கோயம்புத்தூர்ல தான் நடந்துச்சு, தனக்கு சினிமா வாழ்க்கை பிரகாசமா இருந்துச்சு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்போ தன்னுடைய பிசினஸ் கோயம்புத்தூர்ல தொடங்கி இருக்கிறது தனக்கு சந்தோஷம் அப்படின்னும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்கிட்ட நல்லா பாசம் காட்டுறாங்க அப்படின்னும் பேட்டியில ரம்பா பேசியிருந்தாங்க. அதே மாதிரிதான் இப்போ அதிகமா திரைப்படங்கள்ல நடிக்காத காரணம் பத்தியும் பேசியிருக்காங்க. அதாவது முன்ன மாதிரி கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்கள் வரது குறைஞ்சு போச்சு. பாகுபலி படத்துக்கு பின்னாடி நான் எந்த படத்தையும் விரும்பி பார்க்கவே இல்ல. எந்த படத்துலயும் கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவே இல்ல. இப்படிப்பட்ட படங்கள்ல நான் நடிச்சா என்னுடைய குழந்தைகள் கூட அந்த படத்தை பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் நான் சினிமாவில இப்போ நடிக்கவே இல்லை அப்படின்னு பேசியிருந்தாங்க. இது பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில வழக்கம் போல ரம்பா தன்னோட குடும்பத்தோட புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்களை அடிக்கடி வெளியிட்டுட்டும் வராங்க. சமீபத்துல கூட அவங்களுடைய மகள் ஸ்கூல் அப்புறம் கல்லூரிக்கு தன்னுடைய கணவர் குழந்தைகளோட விசிட் அடிச்சிருக்காங்க. அப்போ எடுத்த வீடியோக்களையும் இணையத்துல பகிர்ந்து இருக்கக்கூடிய நிலையில அதுவும் பலருடைய பாராட்டுக்களையும் பெற்றுட்டு வருது. இந்த நிலையில தன்னோட கணவர் பத்தி பேட்டி ஒண்ணுல வெளிப்படையாவே ரம்பா பேசியிருக்காங்க. அதாவது நான் என்னுடைய கணவரை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணல. அதுக்கு காரணம் அவர் இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணதும் ஃபர்ஸ்ட் டைம் நடிகை தமன்னாவை ஃபாலோ பண்ணிட்டாரு. என்னோட கணவர் என்ன தானே ஃபாலோ பண்ணணும். உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்றாங்க. ஆனா அவர் முத முதல்ல தமன்னாவை ஃபாலோ பண்ணாரு. அதனால எனக்கு கோபம் வந்துடுச்சு. அதனால நான் அவரை அன்ஃபாலோ பண்ணிட்டேன். அவர்கிட்ட சொல்லவும் செஞ்சேன், நீங்க என்னதான் முதல்ல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவரு கேட்கல. அதனாலதான் இன்னும் நான் அவரை ஃபாலோ பண்ணவே இல்லை. அவர் தான் என்னை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னோட கணவர் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நான் ரொம்பவே நினைக்கிற ஆளு. என்னுடைய உரிமையை நான் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. என்னோட கணவர்கிட்ட மட்டும்தான் நான் என்னுடைய உரிமையை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ரம்பா பேசியிருக்கக்கூடிய நிலையில இதை இணையத்துல அதிகமான கருத்துக்களை பெற்றுட்டு வருது. நடிகை ரம்பா தமிழ்ல காதலா காதலா, விஐபி, அருணாச்சலம், த்ரீ ரோசஸ், குங்கும பொட்டு கவுண்டர், பூமகள் ஊர்வலம், உள்ளத்தை அள்ளித்தா மாதிரியான பல படங்கள்ல நடிச்சு ரசிகர்களோட மத்தியில பிரபலமாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜானகிராமன், ஆனந்தம், சுசீந்திரம், உனக்காக எல்லாம் உனக்காக, மின்சார கண்ணா, நினைத்தேன் வந்தாய், சுந்தர புருஷன் மாதிரியான பல வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காங்க.
சினிமாவுல உச்சக்கட்டத்துல இருந்த நிலையில தான் ரம்பா விஜயவாடாவை சேர்ந்த இந்திரகுமார் பத்மநாபன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி ரம்பாவுக்கு ரெண்டு மகள்கள், ஒரு பையன் இருக்காங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சின்னதிரை நிகழ்ச்சிகள்ல நடுவரா இருந்துட்டு வந்தாங்க. அதுவும் குறிப்பா மானாட மயிலாட, ஜோடி நம்பர் ஒன் மாதிரியான பல டான்ஸ் நிகழ்ச்சிகள்ல நடுவரா கலந்துகிட்டு இருந்தாங்க.